தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகர்களில் ஒருவரான விஜயகாந்த் சினிமா துறையில் உள்ள பலருக்கும் எண்ணற்ற உதவிகளை செஞ்சிருக்காரு. ரஜினி கமலுக்கு அடுத்ததா பெரிய ஹீரோவா இருந்த இவர் ஏராளமான படங்களையும் நடிச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் சினிமாவில இருந்து அரசியலுக்கு வந்த விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவராக மாறினாரு. ஆனா அரசியல் தளத்தில் ஏற்பட்ட பல பிரச்சனைகள் விஜயகாந்துக்கு மன உளைச்சலை கொடுத்துச்சு. அதோடு உடல்நல சரியில்லாம போனதால அதுக்கு சிகிச்சை எடுத்துக்கிட்ட விஜயகாந்த் அரசியல்ல இருந்து விலகி ஓய்வு எடுக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் விஜயகாந்துக்கு மறுபடியும் உடல்நிலை சரியில்லாமல் போக கடந்த ஆண்டு உயிரிழந்தாரு. இவரோட மறைவு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சோகத்துல ஆழ்த்துச்சு. ரீசெண்டா நடிகை குஷ்பு விஜயகாந்த் பத்தி பேசியிருக்கக்கூடிய வீடியோ தான் இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. அதுல பெப்சி தொழிலாளர்கள் பிரச்சனை நடந்தப்போ மும்பையில இருந்து தொழில்நுட்ப கலைஞர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க தங்கியிருந்த ஹோட்டலுக்கு அவங்கள பார்க்க விஜயகாந்த் போயிருந்தாரு. அங்க போன விஜயகாந்த்க்கு உட்கார சேர் கூட போடல. வந்தவங்க எல்லாரும் கால் மேல கால் போட்டு கெத்தா விஜயகாந்த் முன்னாடி ஹிந்தியில பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ விஜயகாந்தை பார்த்த அவங்க இவரெல்லாம் ஒரு ஹீரோவான்னு கிண்டல் செஞ்சாங்க. அந்த சமயம் நானும் அங்கதான் இருந்தேன். அவங்க விஜயகாந்தை பத்தி பேசினதை பார்த்ததும் எனக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அவங்க கூட சண்டை போட்டேன். உடனே என்னை தடுத்த விஜயகாந்த் நமக்கு காரியமாகணும், அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்கன்னு சொன்னாரு. அப்படிதான் அவர் அந்த பிரச்சனையை முடிச்சாரு. அவரை போல யாரையும் பார்க்க முடியாதுன்னு குஷ்பு அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.